காலைதோறும் புதியவை, உன்னையும் தப்புவிப்பார். டிசம்பர் இருபத்தி மூன்று. ராஜா தானியேலை நோக்கி, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்றான். தானியேல் ஆறு பதினாறு. தானியேல் ராஜகுலத்தை சேர்ந்தவனும் பிரதான தீர்க்கதரிசிகளில் ஒருவனுமாக இருந்தான். சொப்பனங்களுக்கு அர்த்தம் சொல்லும் வரம் தானியேலுக்கு இருந்ததினால் ராஜ சமூகத்தில் அவன் விசேஷித்தவனாகவும் இருந்தான். தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்ததை உணர்ந்து கொண்ட ராஜா அவனை ராஜ்யம் முழுவதற்கும் அதிகாரியாக ஏற்படுத்த நினைத்தான். ஆனால் பிரதானிகளும் தேசாதிபதிகளும் ராஜ்யத்தின் விசாரிப்பிலே அவனை குற்றப்படுத்தும்படி முகாந்திரம் தேடினார்கள். தானியேலோ உண்மையுள்ளவனாயிருந்தபடியால் அவன் மேல் சுமத்த யாதொரு குற்றமும் குறைவும் காணப்படவில்லை. எனவே தானியேலை அவனுடைய தேவனை பற்றிய விஷயத்தில் குற்றப்படுத்த திட்டம் பண்ணி ராஜாவின் அனுமதியோடு முப்பது நாள் வரையில் ராஜாவை தவிர எந்த தேவனையாகிலும் மனுஷனையாகிலும் நோக்கி யாரும் விண்ணப்பிக்க கூடாது என்று கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. தானியேலோ கட்டளை பிறப்பிக்கப்பட்டது என்று அறிந்தும் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க, அங்கே மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். குற்றம் பிடிக்க தருணம் தேடினவர்கள் ராஜாவினிடத்தில் இதை கூறி, ராஜா கட்டளையின்படி தானியேலை சிங்கங்களின் குகையிலே போட வேண்டுமென்று ராஜாவை வேண்டிக் கொண்டனர். ராஜாவோ தானியேலை பார்த்து, இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிப்பார் என்று கூறி சிங்கங்களின் குகையிலே போடுவித்தான். தானியேலின் தேவன் ஜீவனுள்ள தேவன், சகலத்தையும் படைத்து சகலத்தையும் தமது கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருப்பவர். அந்த கொடிய சிங்கங்களின் வாய்களை கட்டுவது அவருக்கு அரிய காரியம் அல்லவே. சிங்கங்களின் வாய்கள் கட்டப்பட்டன. தானியேல் விடுவிக்கப்பட்டான். தானியேலின் எதிராளிகளோ தாம் வெட்டிய குழியிலேயே போடப்பட்டனர். தானியேலின் தேவனிடமே இன்று நீயும் விண்ணப்ப பண்ணுகிறாய் அல்லவோ? இந்த ஜீவனுள்ள தேவனின் பிள்ளையாகிய உன் வாழ்க்கையிலும் தானியேலுக்கு ஏற்பட்டது போல வேலை செய்யும் இடங்களில் எதிர்ப்புகளும் போராட்டங்களும் உனக்கு உண்டாகலாம். இவற்றினால் நீ சோர்ந்து தளர்ந்து போயிருக்கலாம். இப்போராட்டங்களில் எதிர்ப்புகளில் இருந்து எப்படியாக தப்பித்து கொள்ள முடியும் என்று சிந்திக்கும் நீ எதிரியின் மாய வலையில் சிக்கி தேவனுக்குள்ளான உன் சாட்சியை இழந்து போகாதபடி காத்துக்கொள். தானியேலோ தான் நம்பின தேவனை பயமின்றி இடைவிடாது ஆராதித்தான். தேவன் அவனை வெட்கப்பட்டு போகவிடவில்லை. ஆமேன். ஜெபம். நேசப்பிதாவே, நெருக்கமான நிலையிலும் எங்களை எல்லா இக்கட்டுகளுக்கும் தப்புவியும். ஆமேன்.